Hi friends, welcome back to Mekan Recipes. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் புளியோதரை ப்ரீமிக்ஸ் பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதாவது புளியோதரை காய்ச்சல் பண்ணாமல் நம்ம வந்து பொடியில் எப்படி புளியோதரை பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு ஒரு கப்பு, வரமல்லி வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். இது கூட வந்து புளி ஒரு கப்பு, உளுந்தம்பருப்பு ஒரு கப்பு, வெல்லம், மிளகாய், உப்பு, வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இது கூட வந்து பெருங்காயமும் மஞ்சள் தூளும், வெந்தயம், எள்ளு. இதுதான் வந்து இதுக்கு தேவையான பொருட்கள். நான் வந்து வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். கருப்பு எள்ளோ வெள்ளை எள்ளோ எது வேணாலும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். சரி, இதை வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி இந்த பொடி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மொதல் வந்து நம்ம இந்த வேர்க்கடலையை வந்து வறுத்து வச்சுக்கலாம். இதை சிம்மில் தான் வறுக்கணும். சிம்மில் வறுக்கும் போது தான் அது வந்து நல்லா வந்து உள்ளேயும் வந்து வறுப்படும். இப்போ நல்லா வந்து வறுத்தாச்சு. இதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு கப் கடலைப்பருப்பு வந்து எடுத்திருக்கேன். நான் சொல்கிற அளவுலாம் சேம் கப்பு, நீங்கள் எந்த கப்பு வேணால் எடுத்துக்கலாம். அதே அளவுக்கே எல்லா பொருட்களும் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஒரு கப் கடலைப்பருப்பு நல்லா வறுத்தாச்சு. இதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து உளுந்து வந்து வறுக்க போகிறேன். நல்லா வாசனை வர அளவுக்கு சிம்மில் தான் வச்சு வறுக்கணும். கருகிடக்கூடாது, அதை பார்த்துக்கோங்க. நல்லா வாசனை வர வரைக்கும், கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இப்போ இதையும் எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் வரமல்லி, இதையும் வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். வரமல்லிலாம் சீக்கிரம் வந்து வறுபட்டுரும், டக்குன்னு எடுத்துருங்க. இதையும் நம்ம வந்து எடுத்து வச்சுட்டு இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிளகு வந்து ஒரு ஸ்பூன், ஒரு டீஸ்பூன் வந்து போடுறேன். சொல்ல மறந்துட்டேன். அப்புறம் இது கூட வந்து எள்ளு, நீங்கள் கருப்பு எள்ளு கூட எடுத்துக்கலாம். வெந்தயம் வந்து நான் ஆஃப் டீஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் கூட கூட எடுத்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். இப்போ இது மூணையும் சேர்த்து வறுத்துக்கலாம். இதெல்லாம் சீக்கிரம் வறுபட்டுரும், டக்குன்னு எடுத்துருங்க. இப்போ இதையும் இந்த வறுத்த மற்ற பருப்போட வந்து சேர்த்து வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் மிளகாய் வந்து நான் காம்போட போடுறேன். ஏன்னா காம்பு எடுத்துகிட்டு போட்டிங்கன்னா அந்த விதை வந்து ஒரு மாதிரி கமரும். அதனால் நீங்கள் வந்து வறுத்துட்டு விதை எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 10 மிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி இன்னும் கூடவோ குறைச்சோ வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். வறுத்துட்டு இந்த மாதிரி காம்பு எடுத்துக்கோங்க அரைக்கும்போது. இப்போ இதெல்லாம் சேர்த்து வந்து நம்ம பருப்பு மட்டும் அரைச்சிக்கலாம். இது கூட வந்து இந்த பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், மஞ்சள் தூள், வெல்லம் வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் சேர்க்கணும் சேர்க்கலாம், இல்லைன்னா விட்டுருங்க. உப்பு வந்து தேவையான அளவு. இதை வந்து நல்லா வந்து நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம். இதுக்கப்புறம் வந்து நான் புளி வந்து வறுத்துக்க போகிறேன். புளி வந்து கொட்டை இல்லாமல் அந்த நார்லாம் எடுத்துகிட்டு வந்து பண்ணுங்க. அப்போ தான் மிக்சியில் அரைக்கும் போது நம்மளுக்கு நல்ல பவுடர் இதில் கிடைக்கும். நான் புளி வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். இது எனக்கு இந்த புளி டேஸ்ட் வந்து போதும். நீங்கள் கொஞ்சம் கூட கூட எடுத்துக்கலாம், அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா புளி சாதம்னா புளி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரு ஆஃப் கப் இல்லை ஒரு கப் கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வந்து மிக்சியில் போட்டு அரைச்சாச்சு. இப்போ இந்த நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம்ல, இந்த கடலையில் வந்து நல்லா போட்டு இந்த பொடியும் அந்த கடலையும் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து புளியோதரை பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. புளி காய்ச்சல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறவங்க இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸ் கோயர்ஸ்க்குலாம் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம போட்டு வச்சுக்கலாம். இப்போ நான் அதை புளி சாதம் எப்படி இதில் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். ஒரு குழிக்கரண்டி ஒரு எண்ணெய் விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் கடுகு, உளுந்தம்பருப்பு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் கடலைப்பருப்பு தாளிக்கிறதுக்கு இதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து இதுக்கப்புறம் வரமிளகா சேர்க்குறதா சேர்க்கலாம், நான் வந்து சேர்க்கல. உங்களுக்கு காரம் வேணுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கணும். இப்போ வந்து இது ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னா எப்போ தேவையோ அதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் எடுத்துக்க சாதத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு 3 ஸ்பூன் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நம்ம எவ்வளோ சாதம் எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து இந்த பொடியை சேர்த்து நீங்கள் இந்த மாதிரி எண்ணெயில் மிக்ஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி புளி காய்ச்சல் மாதிரி நம்மளுக்கு கிடச்சிரும். ஏன்னா புளி சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து பச்சரிசி சாதம் தான் இதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதை வந்து உப்பு போட்டே வடித்து வச்சுருக்கேன். இதில் வந்து இது தேவையானாலும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். நம்மளுடைய புளி சாதம் இப்போ வந்து ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ இதை வந்து நீங்கள் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு 6 மந்த்ஸ் வரைக்கும் இந்த பொடி வெளியில் வச்சாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். எப்போ தேவையோ அப்போ யூஸ் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங் friends. Happy and healthy cooking.